மக்களவை தேர்தல் வருவதை ஒட்டி திருவண்ணாமலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக வேட்பாளர் அண்ணாதுரைக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சிவசந்திரன் இணைப்பில் இருக்கிறார். சிவசந்திரன், விவரங்கள். அண்ணாதுரைக்கு ஆதரவாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். வீதிகளில் நடந்து சென்று மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளையும் கேட்டறிந்து வரக்கூடிய சூழலில் திமுக வேட்பாளர் அண்ணாதுரைக்கு ஆதரவாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேரடி வீதியில் திருவண்ணாமலையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சிவசந்திரன் இணைப்பில் இருக்கிறார். சிவசந்திரன், விவரங்கள்.
தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழகம் முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பு பற்றி ஈடுபட்டு வருகிறார். நேற்றைய தினம் வேலூர் மாவட்டத்தில் நேற்று இரவு பொதுக்கூட்டத்தை முடித்துக் கொண்டு நேற்று இரவு திருவண்ணாமலை வந்தடைந்தார். இந்த நிலையில்தான் தற்போது திருவண்ணாமலை நகரம் தேரடி வீதி கடலைக்கடை சந்தி என்ற பகுதியில் இருந்துதான் தற்போது நடந்து வாரே வந்து பொதுமக்களிடம் வணிகர்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அதாவது திருவண்ணாமலை திமுக வேட்பாளர் அண்ணாதுரை ஆதரித்துதான் பொதுமக்களிடம் இந்த வீதியில் தேரடி வீதியில் வந்து பொதுமக்களிடம் வணிகர்களிடம் மற்றும் காய்கறி சந்தை பகுதிகளிலும் வந்து இந்த வாக்கு சேகரிப்பில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதால் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொதுமக்களும் ஆரவாரமாக அவருடன் செல்பி எடுத்துக்கொண்டு கை குலுக்கி வருவதை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நடந்தே சென்று இந்த பகுதியில் வந்து திமுகவுக்கு வாக்கு சேகரித்து வருகிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
சிவச்சந்திரன், இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எங்கு பரப்புரை மேற்கொள்கிறார், அது தொடர்பான விவரங்கள்?
அதாவது தற்பொழுது திருவண்ணாமலை தேரடி வீதி பகுதியில் தான் வந்து பொதுமக்களிடம் வந்து நடந்து சென்றவரை கைகுலுக்கி ஆரவாரமாக வந்து அதாவது திமுக வேட்பாளர் அண்ணாதுரைக்கு வாக்கு சேகரித்து வருகிறார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை திருவண்ணாமலையில வந்து அமைக்கப்பட்டுள்ள திடலில் வந்து திமுக வேட்பாளர், அதாவது திருவண்ணாமலை திமுக வேட்பாளர் அண்ணாதுரை ஆதரித்தும் ஆரணி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் இவர்களை இருவரும் ஆதரித்து தான் இன்று மாலை வந்து பொதுக்கூட்டத்தில் வந்து அதாவது பிரம்மாண்டமாக இந்த பொதுக்கூட்ட மேடையானது அமைக்கப்பட்டுள்ளது. அங்குதான் இன்று மாலை வந்து தீவிர பரப்புரையில் ஈடுபட உள்ளார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
சிவசந்திரன், முதலமைச்சரை பொதுமக்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. பொதுமக்கள் முதலமைச்சரிடம் என்ன மாதிரியான கோரிக்கைகளை வைக்கிறார்கள், என்ன மாதிரி பேசுகிறார்கள்?
அதாவது திருவண்ணாமலை பொறுத்தளவு தேரடி வீதி என்பது ஒரு முக்கியமான வீதியாகும். அந்த வீதியில் தான் தற்போது நடந்து சென்றவாறே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பொதுமக்களிடமும் அந்த சாலையோர அந்த கடையை வைத்துள்ள வியாபாரிகளிடம் தன்னுடைய உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து வருகின்றார். பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடன் வந்து சந்தோஷமாக கைக்குலுக்கி மகிழ்ச்சியுடனா நாங்கள் வந்து உதயசூரியன் சின்னத்தை தான் வாக்களிப்போம், நீங்கள் வந்து எங்களுக்கு பல்வேறு திட்டங்களை, குறிப்பாக மகளிர்களுக்கு பேருந்தில் இலவசம், 1000 ரூபாய் உதவித்தொகை, கல்லூரி செல்லும் மாணவிகளுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை போன்ற உதவிகள் எல்லாம் நீங்கள் வழங்குங்கள், கண்டிப்பாக நாங்கள் உதயசூரியனை தான் உங்களுக்கு தான் வாக்களிப்போம் என்று ஒரு வாக்குறுதியும் பொதுமக்கள் கொடுத்து வருவதை காட்சியை தான் நாம் நேரடியாக பார்த்துக் கொள்கிறோம். ஆரவாரமாக அவருக்கு வரவேற்பு அளித்த திருவண்ணாமலை மக்கள் பொதுமக்களும் வந்து அவருடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டும் மகிழ்ச்சியாக கைக்குலுக்கி வருகின்றனர். தொடர்ந்து இந்த வீதியில் வந்து அதாவது இந்த வீதியில வந்து பக்தர்களும் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த பக்தர்களிடமும் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய வாக்கை கேட்டு நடந்து தொடர்ந்து வாக்கு சேகரித்து வரும் காட்சியெல்லாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விவரங்களுக்கு நன்றி சிவசந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.